வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். மறைந்த முன்னாள் அமைச்சர் KPP.சாமியின் 5ஆம் ஆண்டு நினைவு நாள் கே.பி.சங்கர் தலைமையில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தி நலத்திட்ட உதவி. முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் மற்றும் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மறைந்த KPP.சாமியின் 5ஆம் ஆண்டு நினைவு நாள் புகழாஞ்சலி நிகழ்ச்சி மாநில மீனவரணி துணைத் தலைவர் மற்றும் திருவொற்றியூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே.பி.சங்கர் தலைமையில் KVK குப்பம் தியாகச்சுடர் கே.பரசுராமன் நினைவு கலையரங்கம் அருகில் இன்று 27.02.2025 வியாழக்கிழமை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில மீனவரணி செயலாளர் ஜோசப் ஸ்டாலினுடன் கே.பி.சங்கர் எம்எல்ஏ அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த KPP.சாமியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு நல உதவியாக புடவை வழங்கி அசைவ பிரியாணி வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாநில மீனவரணி நிர்வாகிகள், பகுதி கழக செயலாளர்கள், தலைமை பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள், வட்ட கழக செயலாளர்கள், மாவட்டம், பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள் உள்ளிட்டவர்களுடன் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.